என்னுடைய அன்பான சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நாம் இப்போ ரொம்ப அவசர கதியான உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோங்க. இந்த உலகத்தில் எங்கே பார்த்தாலும் எதில் பார்த்தாலும் அவசரம். பணத்தை சீக்கிரம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் செட்டில் ஆகணும், புள்ள குட்டிங்களை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு இயந்திர கதியில் நம்மலாம் ஓடிக்கிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் நமக்கு போட்டியாக சில பேர் வந்துடுவாங்க. நாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் காட்டினாலும் வந்துடுவாங்கன்றதுக்காக நம்ம கொஞ்சம் கூட ஒரு சுவாசம் எடுத்துக்கிட்டு நிம்மதியாக உட்கார முடியல. அதாவது பெருமூச்சு விட்டு நிம்மதியாக உட்கார முடியல. இப்படிப்பட்ட அவசர கதியில் இருக்கும் பொழுது நான் இந்த மாதிரி வீடியோ போட்டால் உங்களுக்கெல்லாம் நிச்சயமாக கோபம்தான் வரும். இருந்தாலும் பாருங்கள் என்ன பண்ணுறது. ஸோ இந்த அவசர கதையான உலகத்துலேயும் நம்ம கடவுளை அடையணும்னு நினைக்கும் போது நிச்சயமாகவே நாமெல்லாம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆன்மான்னு தான் சொல்லணும். ஏன்னா கடவுள் அந்த சிவபெருமான் நம்மளை ஆசீர்வதிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு கதையை கூட சொல்லலாம். இந்த கதையை சொல்லிட்டு அதுக்கான விளக்கத்துக்கு நான் வரேன். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோள், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ண தவறாதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம டிவி இருக்குது, நம்மளை பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறையவே இருக்குது. ஆனால் நம்மளோட மனசை அதில் தான் லைக்க விடுறோம். ஆனால் நாம் யாருன்னு தெரிஞ்சிக்க நம்ம கொஞ்சம் கூட ஒரு முயற்சியும் செய்கிறதில்ல. பரவாயில்ல, இருக்கட்டும். அதுக்கு நம்ம பெரியவங்க ப நமக்கு நிறைய வழிகளை சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த வழிகளை தெரியப்படுத்துறது தான் என்னோட வேலை. அதான் பயணம் கிருஷ்ணகுமார் சேனலோட சேனலில் இதெல்லாம் போட்டுட்ருக்கேன். அதனால் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இதை பாருங்கள். பகவன் நாமாங்க. அதாவது மொத்தம் நாலு யுகம் நம்ம கடந்து வந்திருக்கோம். சத்த சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த கலியுகத்தில் தான் நம்ம இருக்கிறோம். இங்கே பணம் தான் செல்வாக்கு பெற்றது. பணம் இருக்கிறவன் நல்லவன். ஆனால் சத்தியுகத்தில் அப்படி இல்லை. கடவுள்கிட்ட நேரடியாக பேச முடியும், மிருகங்கள்கிட்ட பேச முடியும் அப்படின்ற ஒரு யுகம் இருந்தது. அடுத்தது திரேதா யுகத்தில் கொஞ்சம் கடவுளை நினைக்கும் போது அவர்கிட்ட கொஞ்சம் பக்தி செஞ்சு நினைக்கும் போது அவர் நம்ம முன்னால் வருவார். துவாபர யுகத்தில் கெட்டதும் நல்லதும் கலந்திருந்தது. அதனால நன்மையும் இருந்தது, தர்மம் இருந்தது. ஆனால் இப்போ தர்மம் கிடையாது, அதர்மம் தான். உங்ககிட்ட பணம் இருந்ததுன்னா நீங்கள் ஜெயிப்பீங்க. நீங்கள் என்ன தப்பு செஞ்சாலும் அது மறைக்கப்பட்டுரும். ஸோ இந்த மாதிரியான கலியுகத்திலையும் கடவுள் அடைகிறதுக்காக பெரியவங்க நமக்கு நல்ல வழிகளை சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுதான் இறை நாமா, கடவுளுடைய நாமம். கடவுளோட நாமத்தை நம்ம ஜெபிக்க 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 நம்ம மனசு பக்குவமாகும். அந்த பக்குவத்தினால் இறைவனை அடையக்கூடிய பாதை நமக்கு ஓப்பன் ஆகும். சரி, ஓகே, அந்த கதைக்கு வந்துட்டு அதை லாஸ்ட்டாக முடிச்சிடுறேன். இப்போது நாரதர் என்ன பண்ணுவார், தான் தான் மிக சிறந்த பக்திமான்னு சொல்லிட்டு தலகணத்தோடு இருப்பார். ஏன்னா அவர் தான் எப்போ பாரு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். இப்படி இருக்கும்போது விஷ்ணுக்கு அதை பற்றி தெரியும். அவரை கூப்பிடுவார். என்ன நாராயணா, நாராயண நாராயணன் நீ தான் சொல்கிறேன்னு உன் மனசில் தலகணம் ஏறிடுச்சு, ஏன் இப்படி அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இறைவா, நான் உங்களை நாமத்தை சொல்லிட்டு இருக்கேன், அதனால் கர்வம் கிடையாது, ஒரு பெருமை, தற்பெருமை அப்படின்வார். சரி, ஓகே.
நீ பூமிக்கு போ, இதை விட சிறந்த பக்திமான் இருப்பான், நான் சொல்கிற இடத்துக்கு போ, அவன் ஒரு மண்பாண்டம் செய்கிறவன் குயவன், அவனை போய் கவனிச்சுட்டு வா, ஒரு வாரம் அங்கேயே இருந்து கவனிச்சுட்டு வான்னுவான். இவரும் போவார், அங்கே போய் கவனிப்பார். அவன் காலையில் எழுந்த உடனே சோம்பேறித்தனம் முறிச்சிக்கிட்டு, ஓ நாராயணா இந்த நாள் அற்புதமாக போகணும்னு எழுந்துப்பான். அப்புறம் திரும்பி அவன் வேலைகளை செய்வான். இடையிடையே நாராயணா நாராயணான்னு சொல்லிப்பான். இவ்வளோ தான் நடக்கும். திரும்பி படுக்கும்போது களைப்பில் ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு படுத்துருவான். இது ஒரு வாரமும் இப்படி தான் நடந்துட்டு இருக்கும். இவர் என்ன பண்ணுவார், நாரதர் பார்ப்பார், என்ன இவன் இவனை போய் பக்திமான் நாராயணர் சொல்லி அமிச்சார், போய் கேட்பான் அவர்கிட்டேன்னு போவான். ஒரு வாரம் முடிஞ்சிச்சு இல்லையா? விஷ்ணு கிட்ட கேட்கும் பொழுது, அப்படியா, அவன் அவ்வளோதான் நான் சொன்னான், அப்போ நீ தான் சிறந்த பக்திமான் இல்லையா, சரி நான் ஒரே ஒரு டெஸ்ட் வைக்கிறேன், நீ அதில் ஜெயிச்சிட்டீன்னா நான் நீ சிறந்த பக்திமான் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கையில் வந்து எண்ணெய் கிண்ணத்தை கொடுப்பாரு. இந்த எண்ணெய் கொஞ்சம் கூட சிந்தாமல் இந்த உலகத்தை சுற்றி வரணும் அப்படின்வாரு. சரி நாராயணான்னு சொல்லிட்டு கை அவருடைய உத்தரவை சிரமேற்கொண்டு கையில் எண்ணெயோட பூமியை சுற்றி வந்துடுவார். சுற்றி வந்துட்டு நாராயணர்கிட்ட வரும்போது விஷ்ணு கேட்பாரு, கையில் இருக்கிற எண்ணெய் சிந்திச்சா? ஒரு டிராப் கூட சிந்தலை நாராயணா அப்படின்னாரு. குட், சரி நீ இந்த சமயத்தில் என்னை எத்தனை முறை நினைச்ச? என்ன நாராயணா நீங்கள் இப்படி ஒரு வேலையை கொடுத்துட்டு உங்களையும் நினச்சிக்கிட்டு இதையும் சிந்தாமல் நான் எப்படி பண்ண முடியும் அப்படின்னும் போது தான் நாராயணர் சொல்வார், டேய் இந்த உலக வாழ்க்கையும் அப்படிதான், அவங்க பாவம், அவங்க அடுத்த வேளை உணவுக்காக உழைச்சாகணும், ஏற்றத்தாழ்வுகள் அங்கே நிறைய இருக்குது, இதெல்லாம் சமாளித்து அவங்க மேற்கொண்டு மேலே மேலே வந்தாகணும். இந்த சமயத்தில் அவங்களுக்கு என்ன நினைச்சு என்ன பண்ண முடியும், என்ன நினைக்கிறதுக்கு அவங்களுக்கு எங்கே சமயம் இருக்குது, டைம் இருக்குது? ஏன்னா அதை படைச்சதே நான் தான், அவங்களுக்கு அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை அவங்களே உருவாக்கிக்கிட்டாங்க. இந்த சமயத்தில் எப்பயாவது என்ன ஒருத்தன் நாராயணான்னும் பொழுது நிச்சயமாக அவனுடைய அந்த ஒரு சொல்லுக்காக அவன் முன்னால் போய் நிற்பேன். அவனோட பிறவி இல்லாத தன்மையை, அவனுக்கு பிறவி இல்லாத தன்மையை உருவாக்குறதுக்கு நான் முயற்சி செய்வேன், அவன் மனசை பக்குவமாக்குவேன்னாரு. என்ன அர்த்தம்னா, கடவுளுடைய நாமத்தை நமக்கு டைம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல்ல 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 நம்ம ம மனம் பக்குவமாகுங்க. மனம் பக்குவம்னா என்ன? இப்போ நம்ம மனம் சதா சர்வகாலமும் இந்த உலக விஷயங்கள்ல தான் ஈடுபட்டிருக்கு. ஸோ அந்த நேரத்தில் அதுக்கு நம்மளை தேடுறதுக்கு டைம் கிடையாது. அது நம்மளை தேடுறதுக்கான டைம் அதுக்கு உருவாக்கி கொடுக்க தான் கடவுளுடைய நாமத்தை நம்ம உச்சரிக்கணும். இந்த நாமத்தை உச்சரிக்கும் பொழுது அந்த மனம் அந்த நாமத்தை கவனிக்கும் பொழுது தனக்குத்தானே ஆட்டோமேட்டிக்காக உள்ளிழுக்கப்படும். உள்ளிழுக்கப்படும் பொழுது அந்த மனம் சர்வசக்தி பெற்றதாகும். இந்த நல்ல கூர்மையான கவனத்தன்மை கொண்ட மனமானது தான் யாரு, எனக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் என்ன உறவு, இதையெல்லாம் அறிய ஆரம்பிச்சிடும். இந்த அறிஞ்ச உடனே அதுக்கு நான் நீன்ற பேதம் போய், அதாவது முழுமையாயிடும். இப்போ மனசு சொல்லுது அவன் வேற நான் வேறன்னு சொல்லுது. இந்த வேற வேற தன்மை போய் அவனும் நானும் ஒன்று தான், அவனுக்குள்ள இருக்கிறது தான் எனக்குள்ள இருக்கு, எனக்குள்ள இருக்கிறது தான் அவனுக்குள்ள இருக்குன்றத பார்க்குற பக்குவத்துக்கு வந்துடும். இந்த பக்குவம் வர்றதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் கடவுளோட நாமத்தை டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஜபம் பண்ணு, அது கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு டைமை உருவாக்கி கொடுக்கும்.
உன்னை அதாவது அதை சொல்றதுக்கு தடையாக இருக்கிற சில சில நெகட்டிவ்ஸ் பிரச்சனைகள்லாம் உன்னை விட்டு விலகும். அதை முழுசாக உனக்கு சொல்லக்கூடிய பக்குவம் வரும். உன் மனம் முழுமையாகும். அப்புறம் என்ன, இந்த வாழ்க்கையும் கொண்டாட்டம் தான், அந்த வாழ்க்கையும் கொண்டாட்டம் தான். நான் சொல்றது அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அதாவது அருளும் பொருளும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்துரும் உனக்கிட்ட. பொருள் இருக்கிறதுனால இந்த உலகத்தில் சந்தோஷமா வாழ்வேன், அருள் இருக்கிறதுனால அந்த உலகத்துலையும் சந்தோஷமா வாழ்வேன். அதனால அந்த வாழ்க்கையை நம்ம பெறதுக்கு இப்போவே நம்ம பயணத்தை ஆரம்பிப்போம். ஜாலியான பயணத்தை கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.